மனித நேயமுடைய மானிட மகன் இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நெஞ்சதிக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மனித நேயமுடைய மானிட மகன், குலம் பார்க்காமல், கோத்திரம் பார்க்காமல், ஆள் பார்க்காமல், முகதாட்சணியம் பார்க்காமல், பாரபட்சம் இல்லாமல் கடவுள் நன்மை செய்பவராக இருந்தார். அதைத்தான் நம்ம இருபத்தி மூன்று ஆறில் வாசிக்கிறோம் திருப்பாடலில், ஊழி ஊழி காலமும் அவர் செய்த நன்மையும் கிருபை நம்மை பின்தொடரும். திருத்தூதர் பணி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டில் வாசிக்கிறோம், செல்லும் இடமெல்லாம் அவர் நன்மை செய்தார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து வாசிக்கிறோம் ரோமர் எட்டு இருபத்தி எட்டில், தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு சகலவற்றை நன்மைக்கு எதுவாய் பரிசுத்த ஆவியார் மாற்றி கொடுக்கிறார். தம திருத்துவத்தை வெளிப்படுத்துகிற தந்தை மகன் தூய ஆவியானவர் சுவாபம் என்னவென்று சொன்னால் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வது. அதுதான் ஒரே வரியில போடப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் மூன்றில், நான் எனக்கு பயன் தருவதை நாடாமல், பவுலடியார் சொல்லுகிறார், நான் எனக்கு பயன் பலன் தருவதை நாடாமல் பலருடைய மீட்படையும்படி, பலரும் மீட்படையும்படி அவர்களுக்கு பயன் தருவதை நாடினேன். எனக்கு இருக்க சுகத்து, எனக்கு வருகிற சுகம், எனக்கு ஒரு வருகிற நலன், எனக்குள்ள ஆசிரியர் பற்றி நான் கவலைப்படல. அதான் சொல்ல, நான் எனக்கு பயன் தருவதை நாடாமல் பலரும் மீட்படையும்படி, பலரும் விடுதலையும்படி, பலரும் வாழ்வு அடையும்படி அவர்களுக்கு பயன் தருவதை நாடினேன். தந்தையினுடைய சுவாபம், இயேசுவினுடைய சுவாபம், பரிசுத்தாவினுடைய சுவாபம் பவுலடியாருக்கு இருந்தது. அதே மனதில் நமக்குள் இருந்தா எனக்கு பலன் தருவதை நான் நாடாதபடி பிறரும் மீட்படைய அவர்களுக்கு பலன் தருவதை நாடக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.